சித்தர்களை பற்றி நான் பண்ருட்டி நேரு. இப்போது நம் வேதபுரி சாமிகளுடைய ஜீவசமாதியை தரிசிக்க இருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னா, சின்ன காஞ்சிபுரத்துலேருந்து பிள்ளையார் பாலம் போகிற ரோட்டில் மடத்து தெரு. இந்த பாருங்க, வரசக்தி விநாயகர் கோவில் தெரியுது பாருங்க. அங்கே வரணும் நீங்கள். அங்கே வந்து நீங்கன்னா அதை பாருங்க, பாழடைஞ்ச மண்டபம் தெரியுது பாருங்க. இந்த மண்டபத்தில் தான் உள்ளார சாவியை திறக்க கேட்டிருக்கேன். வந்தால் திறந்து காட்டுவாங்க, இல்லைன்னா இப்படி தான் பார்க்கணும். சின்ன காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் மடத்து தெரு, இங்கேருந்து ஜீவசமாதி இருக்கு பாருங்க. வேதபுரி சாமிகள் ஜீவசமாதி. சித்தர்களை பற்றி நான் பண்ருட்டி நேரு. இப்போது நம் வேதபுரி சாமிகளுடைய ஜீவசமாதியை தரிசிக்க இருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னா, சின்ன காஞ்சிபுரத்துலேருந்து பிள்ளையார் பாலம் போகிற ரோட்டில் மடத்து தெரு. இந்த பாருங்க, வரசக்தி விநாயகர் கோவில் தெரியுது பாருங்க. அங்கே வரணும் நீங்கள். அங்கே வந்து நீங்கன்னா அதை பாருங்க, பாழடைஞ்ச மண்டபம் தெரியுது பாருங்க. இந்த மண்டபத்தில் தான் உள்ளார சாவியை திறக்க கேட்டிருக்கேன். வந்தால் திறந்து காட்டுவாங்க, இல்லைன்னா இப்படி தான் பார்க்கணும். சின்ன காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் மடத்து தெரு, இங்கேருந்து ஜீவசமாதி இருக்கு பாருங்க. வேதபுரி சாமிகள் ஜீவசமாதி.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். 250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர்.
இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689894. இது 1 கிலோ.